உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவே தருவே தருவே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு நான் வைக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தருவேன் எதை? கிரீடத்தை. என்ன கிரீடத்தை? ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வேத வாசனம் இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாருக்கும் தலையில கிரீடம் சூட்டுனா, ஆமா, யார் வேண்டாமோ என்ன, ஆமா, கிரீடம் சூட்டப்படுகிறது ஒரு மேன்மையை காட்டுகிறது, ஒரு உயர்வை காட்டுகிறது. அதுவும் என்ன கிரீடமா? ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜீவ கிரீடம் அழியாதது, மாறாதது, உயர்ந்தது. அப்படிப்பட்ட ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு வேலை பார்க்குற இடத்துல தலை உயர்த்தப்படாதபடி தலை குனிஞ்சு இருக்கிறீங்களா? குடும்பத்துல சொந்தங்கள் உறவுகளுக்கு மத்தியில சோர்ந்து போய் கூனி குறுகி போயிருக்கிறீங்களா? எங்க நீங்க உங்க தலை கூனி குறுகி போய் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவாரையானால் உங்கள் தலை நிமிர பண்ணுவா. யார் யார் எப்படி எப்படி பேசினாங்களோ, யார் யார் எவ்வளோ கேவலமாக பேசினாலும் சரி, உங்களுக்கு குறித்து அவதூறாய் பேசியிருந்தாலும் சரி, அதே வாய் மாற்றி பேச வைப்பார்.
ஜீவ கிரீடம் நமக்கு சூட்டப்படும் பொழுது எல்லாருக்கும் முன்பதாகவும் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறதற்கு ஒரு அடையாளம். இன்னைக்கு வேலை பார்க்குற இடத்துல, தொழில் காரியங்களில், வியாபாரம் செய்கிற இடத்துல, ஊழிய பாதையில, குடும்பத்துல இப்படி சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு தைரியப்படுத்துவதற்கான அந்த வார்த்தையை சொல்கிறார். உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த வசனம் சொல்கிறது, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அப்பொழுதுனா எப்பொழுது? அந்த வசனத்துல முன்னால் அழகா சொல்லப்படுகிறது, உண்மையாயிரு, நீ உண்மையாயிரு. எப்போ? மரண பரியந்தம் உண்மையா இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துலையா உண்மையா இருக்கணும், ஊழிய பாதையிலையா உண்மையா இருக்கணும், வீட்டிலையா உண்மையா இருங்க. இதுக்கு முன்னால தாறுமாறா இருந்திருக்கலாம், செய்யறது ஒன்று, சொல்றது ஒன்று, பார்க்கறது ஒன்று, பேசுறது ஒன்று, அப்படி இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் இனிமே உண்மையா இருப்பேன், நான் உண்மையா இருப்பேன், மரண பரியந்தம் நான் உண்மையா இருப்பேன். உண்மையா இருந்தால் அப்பொழுதுதான் ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா பாடு குறித்து சொல்லப்படுகிறது, சோதிக்கப்படுகிறது சொல்லப்படுகிறது, காவலில் வைக்கப்படுகிறது சொல்லப்படுகிறது, உபத்திரவப்படுத்தப்படுகிறது சொல்லப்படுகிறது. அந்த வசனத்துல பாடு, சோதிக்கப்படுதல், காவலில் வைக்கப்படுவதல், உபத்திரவப்படுத்தப்படுவது, இவைகள் எல்லாவற்றிற்கும் மத்தியிலையும் உண்மையாயிருந்தால் ஜீவ கிரீடத்தை தருவார். சோதிக்கப்படுகிற தேவப்பிள்ளையே, உபத்திரவப்படுத்தப்படுகிற தேவப்பிள்ளையே, பாடுகளை சுமந்து கொண்டிருக்கிற தேவப்பிள்ளையே, பயத்தோடு கூட இருக்கிற தேவப்பிள்ளையே, இந்த நாளில் ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் உண்மையாயிருப்பேன், என் ஆண்டவருக்காக நான் உண்மையாயிருப்பேன், எல்லாவற்றிலும் உண்மையாயிருப்பேன், மரண பரியந்தம் உண்மையாயிருப்பேன் என்று சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணி உண்மையாயிருங்கள். மீண்டும் சொல்றேன், உண்மையாயிருங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். இன்னைக்கு உண்மை இல்லைன்னா கர்த்தர் ஜீவ கிரீடத்தை தர முடியாது. உண்மையா இல்லாம இருக்கும் பொழுது சம்பாத்தியம் பண்ணலாம், காசு கிடைக்கும், ஆனா ஜீவ கிரீடம் கிடைக்காது. நீங்க உண்மையா இருந்தால் ஜீவ கிரீடத்தை கர்த்தர் தருவார். எனக்கு அருமையான தேவஜனமே, உண்மையாயிருங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொன்ன கர்த்தர், நீ மரண பரியந்த உண்மையாயிரு, அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொன்ன கர்த்தர், உபத்திரவத்துக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில, நெருக்கத்துக்கு மத்தியில, சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளை இந்த வார்த்தையை கொண்டு நீங்க தேற்றி தைரியப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தகப்பனே, உண்மை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் உண்மையாயிருக்க அர்ப்பணிக்கிறாங்கப்பா. இனி நான் உண்மையாயிருப்பேன், கர்த்தருக்கு முன்பாக உண்மையாயிருப்பேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதன்படி செய்ய ஆசைப்படுகிற, அதன்படி செய்ய துவங்குகிற பிள்ளைகளுக்கு, உண்மையாய் இருக்கிற இடத்துல, வேலை பார்க்கிற இடத்துல உண்மையாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஜீவ கிரீடத்தை கொடுத்து பிள்ளைகள் தலையை நீர் நிமிர பண்ணுவீராக. பிள்ளைகள் வெட்கப்பட்ட இடங்களில் பிள்ளைகளை உயர்த்துவீராக. எதிரிகளுக்கு முன்பதாக, சத்துருக்களுக்கு முன்பதாக பிள்ளைகளுக்கு ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுப்பீராக. தேவன் நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஜீவ கிரீடம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் சூட்ட போறதற்காய் நன்றி. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். எதை எதிர்பார்த்திருக்கிறவர்களோ அத்தனையும் பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துங்கப்பா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஜீவ கிரீடம் வேணுமா? மரண பரியந்தம் உண்மையாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.